இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் 17. நம்ம காதலர் இல்ல நம்மவர் அப்படின்னு நாம நினைக்கிற மனிதர் நம்மளை விட்டு தள்ளி இருந்தாலும் நம்ம மனசு அவங்கள நம்மளோட இருக்கிற மாதிரி தான் நினைக்க வைக்கும். மனசுக்குள்ள அவர் மகிழ்ச்சியான நினைவுகளா நடமாடிக்கிட்டு இருப்பார். ஆனா ஊரும் உறவும் அவர் நம்மள மறந்துட்டு அன்பில்லாம இருக்கிறதா நினைக்கும். ஆனா உண்மை என்னன்னு அந்த அன்பை அனுபவிக்கிற நமக்கு தானே தெரியும். பொது மறையில் பொதிந்தவை இணை கோடுகள். அத்தியாயம் 17. நிஜமாவா சொல்ற ஹர்ஷி, உண்மைதானா என்று பல முறை கேட்டுவிட்டாள் கீதப்பிரியா. அவளுக்கு இன்னும் கூட சோனு தன்னை அடையாளம் கண்டு பார்க்க வேண்டும் என்று துடிப்பது வியப்பையும் மகிழ்ச்சியையும் ஒருங்கே தந்தது. சோனுக்கு என்ன அடையாளம் தெரிஞ்சுதா? அவன் என்ன பார்க்கணும்னு உன்கிட்ட கேட்டானா என்று படபடப்பாய் அவள் விசாரிக்க, இல்ல ஆண்டி, எங்க பாஸ் பேரு சுஷாந்த், அவர்தான் கேட்டாரு என்று திரு திருவென்று விழித்தாள் ஹர்ஷி கீதாவின் சோனு என்ற விழிப்பில். அச்சோ, சோனுங்கிறது அவன் செல்ல பேருடா. நான் தான் அவனை 8 வருஷமா பாத்துக்கிட்டேன். அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்னு சொல்றதை விட என் மிகப்பெரிய காயத்துக்கு அவன் மருந்தா இருந்ததுனால அவன் உயிர் மாதிரி என்று அவள் மனதில் இருந்ததெல்லாம் வெளியிட ஆரம்பித்தாள் கீதா. அப்புறம் ஏன் ஆண்டி அவங்கள விட்டுட்டு இங்க வந்தீங்க? அவர் அன்னைக்கு நீங்க இல்லைன்னு ரொம்ப தேடினதா சொல்லும் போதே கண் கலங்கிட்டாரு. அவருக்கும் உங்க மேல நிறைய அன்பு இருக்கு. அப்படிப்பட்டவரை ஏன் விட்டுட்டு வந்தீங்க ஆண்டி என்று கேட்டதும் தான் அமர்ந்திருந்த கட்டிலில் தோய்ந்து போய் பின்னால் சாய்ந்து அமர்ந்தாள் கீதா. தன்னிச்சையாக அவள் கைகள் அவள் வயிற்றை வருடியது. அவளின் குழந்தை இறந்து விட்டதாக அவள் பெற்றோர் சொன்னபோது அவளுக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் செவிலியர் முதல் மருத்துவர் வரை குறிப்பிட்டதும் வேறு வழி இல்லாமல் வீட்டிற்கு வந்தவள் மனம் வெறுத்து போயிருந்தாள். கணேஷின் இழப்பை குழந்தை கொண்டு கொஞ்சமேனும் ஏற்று வாழ நினைத்த அவளை விதி இப்படி சதி செய்ததில் கடும் கோபம் வர அறையை பூட்டிக் கொண்டு உள்ளே இருக்க அவளின் பெற்றோர் மனமாற்றம் என்று காரணம் சொல்லி ஜெய்ப்பூர் அழைத்து சென்றனர். அங்கும் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் வீட்டை விட்டே வெளியே வராமல் அதிகம் உண்ணாமல் வெறித்து கொண்டு இருப்பவள் தூங்குவதும் அரிதுதான். அப்படி ஒரு நாளில் அவள் தந்தை அவளிடம், வேற கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, வெளியில போய் 4 பேரோட பழகவும் மாட்டேங்கிற, எங்க காலத்துக்கு அப்புறம் என்னம்மா செய்வ என்று அழுத போது அவளுக்குள் பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. ஆனால் பின்வந்த ஒரே மாதத்தில் திடீரென்று உறங்கும் போதே உலகை விட்டு அவள் தாய் பிரிய தந்தையின் கண்ணீரில் கொஞ்சம் கரைந்தாள் கீதா. அவள் தந்தைதான் வேலை செய்யும் நிறுவன முதலாளியின் மகனை பார்த்து கொள்ள ஆசிரியர் போன்று ஒரு ஆள் வேண்டும் என்று சொன்னதும் சிறுவன் என்று தெரிந்து அவள் மனதில் முதல் முதலில் வெளியே சென்று அந்த வேலையை பார்த்தால் என்ன என்று தோன்றியது. தாய் திடீரென்று தவறிய போது தந்தையும் இல்லாமல் போனால் தன் நிலை என்ன என்று யோசித்தவளுக்கு ஏனோ சித்தார்த்த தன் நலனுக்காக செய்து கொடுத்த காப்பீட்டு திட்டங்கள், பத்திரங்கள் எல்லாம் நினைவுக்கே வரவில்லை. தனக்கான வாழ்வு ஏதோ இன்னும் இருக்கிறது, தான் வீழும் வரை வாழ்ந்தாக வேண்டும் என்று நினைத்தவளாய் சுக்லா வீட்டிற்கு சுஷாந்தின் பராமரிப்பாளர் மற்றும் ஆசிரியர் என்ற பொறுப்பில் வேலைக்கு சென்றாள். ஆரம்பத்தில் சுஷாந்த் ஒட்டாமல் இருந்தாலும் தாயை இழந்த கன்றுக்கு அந்த கன்றை தொலைத்த தாயின் கதகதப்பு நிம்மதியை கொடுத்துவிட பசை போட்டார் போல சோனு அவளிடம் ஒட்டி கொண்டான். இனி அவள் வாழ்வில் அவன்தான் என்று 8 வருடம் அவனோடு வாழ்ந்தவளுக்கு அடி ஒவ்வொன்றும் இடியாக இருந்தாலும் அவனுக்காக தாங்கினாள். அடித்தது யாரோ அல்ல, சுக்லாவின் அன்னை ரோமாதான். அவளுக்கு ஏனோ சுஷாந்தை பிடிக்கவில்லை. வேலைக்கு வந்த ஆரம்பத்தில் கீதாவின் அழகும் பொறுமையும் ரோமாவுக்கு பிடித்துவிட அவர் சுக்லாவை மணந்து கொள்ளும்படி கேட்டார். ஆனால் தனக்கு உடலில் இருக்கும் பிரச்சனையை காரணம் காட்டி தவிர்க்க நினைத்த கீதாவுக்கு அதுவே தொந்தரவாகி போனது. அவள் இருந்து பார்த்து கொள்வதால் தான் சுக்லா வேறு திருமணம் செய்யாமல் இருப்பது போல அடிக்கடி குத்தி காட்ட ஆரம்பித்தார். முதலில் எளிதாய் கடந்த அவளால் சுஷாந்த் இல்லாத ஒரு நாளில் அவளை சுக்லாவோடு இணைத்து அசிங்கமாக பேசிய ரோமாவின் வார்த்தைகளை ஜீரணிக்கவே முடியவில்லை. சரியாக அவளின் தந்தை தவறி போக சுக்லா உதவ முன்வந்த போது தடுத்த கீதா காரியங்களை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிவிட்டாள். அவளுக்கு சோனுவை பிரிந்திருப்பது கடினமாக இருந்தது. அந்த வேளையில்தான் துரு துருவென்று அவளோடு ஒட்டி கொண்ட ஹர்ஷியை அவளுக்கு நிறையவே பிடித்தது. தன் மகவின் வலியை சோனுவிடம் தீர்த்து கொண்டவள் சோனுவை பிரிந்த வலியை ஹர்ஷியிடம் தீர்த்து கொண்டார். சோனுவை மனதின் ஓரத்தில் வைத்துவிட்டு தன் வருமானத்தில் உண்ண வேண்டும் என்று என்றோ படித்த சான்றிதழை கொண்டு வேலைக்கு சேர்ந்தவள் தன்னால் ஆன நல்லதை இந்துவின் குடும்பத்திற்கு செய்தாள். மனதில் காட்சிகள் படமாக ஓட அவள் வெறித்து கொண்டிருப்பதை பார்த்த ஹர்ஷிக்கு அவளிடம் அவருக்கு சொல்ல விருப்பமில்லை என்று நினைத்து, நாளைக்கு அவரை கூட்டிட்டு வரவா ஆண்டி என்று கேட்டார்.
அவனை 17 வயசுல பார்த்தது. என்னவோ அவன் முகம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். கண்ணாடிக்குள்ள கண்ணை வச்சுக்கிட்டு அவன் செய்யற சேட்டையெல்லாம் சிரிப்பா இருக்கும் என்று சொல்ல, அன்னைக்கு சொன்னாரு, ஆனா உங்களுக்கு அடையாளம் தெரியாதுன்னு சொன்னாரு ஆண்டி. இப்போ ஜியாப்டிக்ஸ் பண்ணி கண்ணாடி எடுத்துட்டாரு வேற என்று சொன்னதும் கீதா விழிக்க, ஜியாப்டிக்ஸ்னா கண்ணுல கண்ணாடி போடாம இருக்க கண்ணுல உள்ள பவரை சரி பண்ணி ஜீரோ ஆக்குறது. எப்படி பிளஸ் மைனஸ் பவர் இருக்கோ அத ஜீரோவா மாத்திடலாம், கண்ணாடி தேவையில்லை என்று சொல்லி ஹர்ஷி சிரித்து விட்டு கண்ணுல உள்ள மேல் படலத்தை வெட்டி இத லேசர் ஆபரேஷனா செய்வாங்க. சிலருக்கு 18 வயசுக்கு மேலையும் சிலர் கண் பவருக்கு 21 வயசுக்கு மேலையும் இதை செய்யலாம். ஓ அப்படியா, இதுல பாதிப்பு இருக்காதா? உடனடியா எந்த பாதிப்பும் இருக்காது, ஆனா நாள் பட என்ன வேணா ஆகலாம். ஏன்னா இது புது முறை இல்லையா, கண்ணுல உள்ள நரம்புகள் தளர்ந்து போகலாம், ரத்த ஓட்டம் பாதிக்கலாம். இப்ப வர பெருசா எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்ல, ஆனா பின்னாடி வந்தா ஒன்னும் செய்ய முடியாது என்று உதட்டை பிதுக்கினாள். அப்போ எனக்கு அவனை அடையாளம் தெரியாதுன்னு சொல்ற என்று கீதா கேட்க, மேபி தான் ஆண்டி, not sure, ஏன்னா அவரை நான் சின்ன வயசுல பார்த்தது இல்லையே என்று நக்கலடித்த அவளை முதுகில் தட்டி அவளோடு இணைந்து சிரித்தாள் கீதா, வரப்போகும் மனபாரம் தெரியாமல். சென்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிந்துவிட்ட நிலையில் அலுவலகம் செல்வதும் வீட்டில் அன்னை தந்தையிடம் வம்பளப்பதும் அகாடமியில் போஸ் மற்றும் சார்லசுடன் ரகளை செய்வதுமாக நாட்களை கடத்தி கொண்டிருந்தான் சர்வா. அவனை அடிக்கடி ஊன்றி பார்க்கும் ஸ்மிருதி, ஹர்ஷி கிட்ட பேசலையாடா என்று கேள்வி எழுப்பினால் சின்ன சிரிப்பை பதிலாக தந்துவிட்டு நகர்ந்து விடுவான். நாட்கள் செல்ல சரி மகனுக்கு விருப்பம் இல்லை போல என்று ஸ்மிருதி விட்டு விட்டாள். ஆனால் போஸும் சார்லஸும் அவனை விடாது துரத்தி கேள்விகளை துளைத்தனர். அதிலும் போஸ் ஒருபடி மேலே சென்று, என்னால தானடா சர்வா இதெல்லாம் என்று கேட்க, அவனோ அப்படியெல்லாம் எதுவும் இல்ல கோச், நீங்க நினைக்கிறபடி ஒன்னும் இல்ல, ஃப்ரீயா விடுங்க, இனி அதை பத்தி பேச வேண்டாம் என்று பேச்சை நிறுத்திக் கொள்வான். அன்னைக்கு உருகி உருகி வழிஞ்சா இன்னைக்கு இப்படி பேசுறானே என்று போஸ் நினைத்தாலும் சார்லஸ் அமைதியாக இருந்து விடுவான். இவன் இங்கு இப்படி என்றால் ஹர்ஷி அங்கே தேர்வுக்காக தயாராகி கொண்டிருந்தாள். புத்தகமே உலகமாக இருப்பவள் எப்போது உறங்கலாம் என்று படுக்கையில் விழுந்தாலும் மனம் சர்வாவிடமே சென்றது. தூக்கத்தில் அவள் சர்வா சர்வா என்று புலம்ப, என்ன தாண்டி ஆச்சு என்ற அதிதியின் கேள்விக்கு பதில் இல்லை. போடி நீயும் உன் ஒரு நாள் காதலும் என்று அவளும் திட்டிவிட்டு தூங்குவாள்.
என்னவென்று இருவரும் சொல்லிக் கொள்வார்கள்? குறிப்பிட்ட நாட்கள் இருவரும் பார்க்காமல் பேசாமல் இருந்தாலும் அவர்களுக்குள்ளான நம்பிக்கை அப்படியே இருக்கிறதா என்று சோதனை ஓட்டம் அவர்களுக்குள் நடப்பதாக வெளியே சொல்ல முடியுமா என்ன? அன்று வேகமாக அவன் அருகில் அமர்ந்த ஹர்ஷி, அவரு சொல்றதும் உண்மைதானே சர்வா? நான் படிப்பு முடிக்க இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. அது வர உடனே வர முடியாத தொலைவுல தான் இருக்கும். நீ பிளைட்ல வருவ, ஆனா நீ ரொம்ப புவர் ஃபேமிலிப்பா. எனக்கு ட்ரெயின் தான், 3 நாள் ஆகும். ஒரு நாள் பார்த்து பழகி பிடிச்சிருக்குன்னு காதல் பண்றோம்னு சொன்னா ஊர் சிரிக்கும். ஆனா அதே ஊரு தான் ஒரே ஒரு நாள் பெண் பார்க்க வர மாப்பிள்ளைய நம்பி கல்யாணம் செய்து வைக்கும். சமுதாயம் எவ்வளவு முரணானது பாத்தியா சர்வா? இத நாம சொன்னா இவங்க நாங்க மாப்பிள்ளையோட பேக்ரவுண்ட விசாரிச்சிட்டோம், எல்லாம் பக்கான்னு சொல்லுவாங்க. காதலிக்கிறவங்களுக்கு கண்ணு இருக்காதான். ஏன் நாம லவ் பண்ற பையன் எப்படி நம்மள வச்சு காப்பாத்துவான்னு கூட யோசிக்காமல இந்த காலத்து பொண்ணுங்க இருப்பாங்க. எனிவே, நாம ஒரு அரேஞ்ச் மேரேஜ் கப்பல் மாதிரி நாம சந்திச்ச இந்த ஒரு நாளை நினைச்சுப்போம். அடுத்த 3 மாசம் என்ன நடந்தாலும் பார்க்க கூடாது, பேசக்கூடாது, எந்த விதத்திலையும் மெசேஜ் கூட அனுப்பக்கூடாது. நம்ம மனசு நம்ம உறவை 3 மாசத்துக்கு பின்னாடி என்னவா நினைக்குதுன்னு பாப்போம் என்று அவள் சர்வாவின் முகம் பார்த்து புருவம் தூக்கி வினவ, ரொம்ப சினிமேட்டிக்கா இருக்கு ஹர்ஷி, எதுக்கு இதெல்லாம் என்று சர்வா தயங்கினான். இல்ல சர்வா, ஒரு நாள் பிடித்தம் நாளைக்கு இல்லாம போயிட்டா 2 பேருக்கும் மன வருத்தம் வரும். இப்படி ஒரு முடிவுக்கு வந்தா நம்ம மனசு என்னன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிடும் என்று நிதானமாக உரைத்தாள். எல்லாம் சரிதான், ஆனா அம்மா அவங்க உன்ன எப்படி சொல்றது என்று சர்வா யோசிக்க, ஆண்டி கிட்டன்னு இல்ல சர்வா, யாருக்கும் இதெல்லாம் தெரிய வேண்டாம். எனக்கும் படிக்கணும், you know, என் கனவு சர்ஜன் ஆகணும் தான். உன் காதல் எனக்கு டைவர்ஷனா இருக்காதுதான், ஆனாலும் அப்படியானு நானும் சோதிச்சு பாக்குறேன். நீயும் உன் ஒலிம்பிக்ஸ்ல மேட்சுக்கு தயாராகு. ஆனா என்னால உன்னை மறக்க முடியும்னு தோணல. அன்னைக்கு சொன்னல உன்னை விட்டு இருக்க முடியாதுன்னு, ஆனாலும் காத்திருப்போம் என்று ஹர்ஷி சொல்ல சர்வாவுக்குமே அவள் படிப்பின் மேல் அக்கறை இருக்க அவள் வழக்கரத்தை பிடித்து கொண்டாள். இங்க பாரு குல்ஃபி, எனக்கு நீ சொல்றது ஒரு பக்கம் சரின்னு பட்டாலும் எங்க உன்னை மிஸ் பண்ணிடுவணும்னு பயமா இருக்கு. என்ன செய்யலாம் நீயே சொல்லு என்று கன்னத்தில் அவள் கரத்தை பதித்து கொண்டான். நான் ஏன் சர்வா மிஸ் ஆக போறேன்? உன் மிஸ்ஸஸ் தான் அவன். ஆனா அதுக்கு இப்போ நேரம் இல்ல. என் குடும்ப சூழ்நிலையும் அதுக்கு ஏற்றதா இல்ல. உனக்கு இன்னும் நான் என் வீட்டை பத்தி சொல்லவே இல்லை என்று இழுக்க, இங்க பாரு ஹர்ஷி, எனக்கு உன்னை புடிச்சிருக்கு.
இந்த பேண்ட் சட்டை போட்ட பையன் முடி மாதிரி வெட்டி விட்டு தைரியமா சுத்துற ஹர்ஷி தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கணக்கெல்லாம் காதல் விஷயத்துல செல்லுமான்னு எனக்கு தெரியல. ஆனா இனி வர 3 மாசமும் என் மனசு உன்னை பார்க்க துடிக்கும். ஆனாலும் என் வேலை என் கனவுல கண்ணா இருப்பேன். 3வது மாசத்தோட கடைசி நாள் நான் உன் கூட தான் இருப்பேன் என்று அவள் தலையோடு முட்டி சொன்ன சர்வாவின் விழிகளில் காதல் நிரம்பி இருந்தது. அதை அப்படியே வாங்கி பிரதிபலித்தது ஹர்ஷியின் கண்கள். ஆனால் அந்த 3 மாத முடிவில் நடக்கவிருக்கும் குளறுபடிகள் தெரியாமல் இரு காதல் பறவைகளும் நம்பிக்கையோடு விடை பெற்றது. இதோ 1 மாதம் முடிந்துவிட்டது. இன்னும் 60 நாட்கள் என்று நாட்களை அவர்கள் எண்ணிக்கொண்டு தன் வேலையிலும் சிறப்பாக முன்னேற அந்த 90ஆம் நாள் அவர்களை அலக்களிக்க காத்திருந்தது. உவந்துரைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துரைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். குறள் 1130. இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம். தொகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.